இந்த படைப்பு ஆரம்பிச்சதுலேருந்து எப்படி ஆரம்பிச்சுனாக்கா, முதல்ல கல், மலைகள் இங்கேருந்து ஆரம்பிச்சது. ஆரம்பித்து அதுக்கு பிறகு யார் பண்ணுறாங்க இந்த படைப்புனாக்கா, நம்ம சொல்கிற பரமாத்மா, பரமாத்மாலேருந்து வந்த அம்சாத்மாக்கள் அவங்க தான் பண்ணுறாங்க இந்த படைப்பு ஃபுல்லாக. ஸோ முதல்ல முதல்ல அவங்க கல் படைத்தாங்க. அப்புறம் அது ஆன பிறகு படைச்சது தாவரங்கள். தாவரங்கள் ஏன் படைத்தாங்க அப்படின்னாக்கா, இனிமேல் நடக்க போகிற சிருஷ்டிக்கு சாப்பாடு வேணும் இல்லையா, அதனால் தாவரங்களை படைத்தாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா முழு சிருஷ்டியில் இருக்கிற அத்தனை உயிரினங்களுக்கும் சாப்பாடு வந்து தாவரங்கள் தான். அது நேர்முகமாகவோ மறைமுகமாகவோ தாவர உணவு தான் உணவு எல்லா உயிரினங்களுக்கும். 84 லட்சம் உயிரினங்களுக்கும் தாவர உணவு தான் உணவு. நீங்கள் கேட்கலாம், புலி வந்து தாவரத்தை சாப்பிடாத, புல் சாப்பிடாத அப்படின்னு கேட்கலாம். புலி எதை சாப்பிட்றது பாருங்கள். புலி வந்து தாவரங்கள் சாப்பிட்ற விலங்குகள் தான் அடித்து சாப்பிட்றது. ஒரு புலி புலியை சாப்பிடாது, ஒரு புலி சிங்கத்தை சாப்பிடாது, ஒரு புலி ஒரு வாட்டையோ மாட்டையோ அந்த மாதிரி தாவரங்கள் சாப்பிட்ற விலங்குகள் தான் அது சாப்பிட்றது. அப்போ என்ன ஆகுது, அந்த விலங்குகள் தாவரங்களை சாப்பிட்டு தன்னுடைய உடம்பை வளர்த்திக்கினாக்கா அதில் இருக்கிற சக்தி தாவரங்கள் வந்தது தான். அந்த விலங்குகளை அடித்து இந்த மாம்சம் சாப்பிட்ற விலங்குகள் சாப்பிட்றதுனால மறைமுகமாக வந்து சேர்ற சக்தி தாவர உணவு தான். அந்த மாதிரி நேர்முகமாகவோ மறைமுகமாகவோ தாவரங்கள் தான் உணவு, அது தவிர வேறு உணவு கிடையாது. ஓகே, அதனால் தாவரங்களை சுழற்சி பண்ணாங்க. அதுக்கு பிறகு இப்போ உணவு ரெடி ஆகிடுச்சு. அதுக்கு பிறகு இனிமேல் சுழற்சி பண்ண ஆரம்பித்தாங்க. அதுக்கு பிறகு தான் இனிமேல் விலங்குகள். முதல்ல நீரில், தண்ணீரில் போகிற விலங்குகள், அப்புறம் தண்ணீர்லேருந்து தண்ணீர்லேயும் தரையிலையும் போகிற விலங்குகள், ஆமை, இந்த மாதிரி தண்ணியில் போகிற விலங்குகள் மீன், திமிங்கலம் அதெல்லாம் வருது, ஷார்க்கு. இல்லை. அதுக்கு பிறகு தண்ணீர்லேயும் போகும், வெளியிலையும் போகும், தரையிலையும் போகும், ஆமை அது வந்திருக்கு. அப்புறம் வேகமாக தரையில் போகிற விலங்குகள் இனி நிறைய வருது இல்லையா, இனி குதிரை கிதிரை எல்லாமே இருக்குது. அதுலேயே அந்த அந்த தரையில் வர்ற விலங்குகளே சேக்காகாரம், அதாவது சைவ உணவு சாப்பிட்றது, தாவர உணவு சாப்பிட்ற விலங்குகள், மாம்சம் சாப்பிட்ற விலங்குகள், இந்த மாதிரி வந்திருக்கு. அப்புறம் பறக்கிற, காற்றுல பறக்கிற விலங்குகள், பறவைகள், எல்லா விதமான பறவைகள். இந்த மாதிரி முதல்ல விலங்குகள் சாம்ராஜ்யம் வந்திருக்கு. முதல்ல கனிஜ சாம்ராஜ்யம். கனிஜமானாக்க மினரல் கிங்டம் அப்படின்வாங்க நம்ம, அது வந்திருக்கு. அப்புறம் பிளான்ட் கிங்டம், தாவர உணவு. அப்புறம் அனிமல் கிங்டம், விலங்குகள் உணவு. அதுக்கு பிறகு தான் மனிதனுடைய படைப்பு வந்திருக்குங்க. மனிதனுடைய படைப்பு பண்ணுறதுக்கு ஒவ்வொரு படைப்பும் வர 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 என்ன ஆகும், சமயம் எடுக்கும் படைக்கிறதுக்கு இல்லையா? அதை எடுத்து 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 கடைசியில் மனித பிறவி வர்றதுக்கு, ஒரு மனிதன் முழுசாக படைக்க வைக்கிறதுக்கு 1,50,00,000 வருஷங்களுடைய ஆராய்ச்சி நடத்தும் பிறகு தான் மனிதன் பிறந்தாங்க, மனிதன் தயாராகிருந்தான். அப்போ பாருங்கள், மனிதனுடைய சிருஷ்டி எவ்வளோ அற்புதமானது. அதனால்தான் 84 லட்சம் உயிரினங்கள்லேயும் ரொம்ப சிரேஷ்டமானது, உயர்ந்த சிருஷ்டி என்ன அப்படின்னாக்கா மனிதன்தான். அதனால தான் சொல்லுவாங்க, ஜந்துனம் நர ஜன்ம துர்லபம். ஜந்துனாக்கா விலங்குகள், உயிரினங்கள். இப்போ நம்ம கூட ஒரு உயிரினம் தானே இல்லையா? ஸோ இருக்கிற உயிரினங்களில் நரனாக்கா மனித, நரஜன்மனா மனித பிறவி துர்லபம், ரொம்ப கஷ்டமாக. ஏன் நான் சொன்னேன் இல்லையா, இப்போ 1,50,00,000 வருஷங்களுடைய ஆராய்ச்சி ஆன பிறகு தான் ஒரு மனிதனுடைய சிருஷ்டி நடந்திருக்கு. அப்போ எவ்வளோ அற்புதமான ஆராய்ச்சி பின்னாடி போயிருக்கு இல்லையா? ஸோ அதனால தான் நம்ம மனிதன் ரொம்ப ரொம்ப சிரேஷ்டமானவன், ரொம்ப உயர்ந்தவன் எல்லா படைப்பிலையும். அதில் எந்த விதமான சந்தேகம் கிடையாது. மற்ற படைப்புக்கும், அதாவது 83,99,999 உயிரினங்களுக்கும் ஒரு மனிதனுக்கும் இருக்கிற வித்தியாசம் என்ன தெரியுமா? முக்கியமான வித்தியாசம் சார், எனி ஐடியா?
பகுத்தறிவு,
பகுத்தறிவு. ஏன் மற்ற விலங்கு கூட பகுத்தறிவு இருக்குது?
சிக்ஸ்த் சென்ஸ்,
பேசு பேசு.
ஏன் அந்தந்த விலங்கு அந்தந்த பாஷை இருக்குது. காக்கா பாஷை காக்கா பேசும், நாய் பாஷை நாய் பேசும். உங்களுக்கு புரியல, அதனால் அது பாஷை எப்படி சொல்ல முடியும்? அப்படி மொழியில் அது பேசுறது.
self realisation sir. மற்ற ஹியூமன்ஸ் வந்து
பகுத்தறிவுனாக்கா பகுத்தறிவுனா என்ன?
ரேஷனல் திங்கிங்,
ரேஷனல் திங்கிங் என்ன? எல்லா விலங்குகளுக்கும் இருக்குது. நீங்கள் சாப்பாடு போட்டீங்க, வாலெட்டே இங்கே வரும். நீங்கள் அடிச்சிங்க, ஓடிடும். இதுக்கு மேலே என்ன தேவை பகுத்தறிவு? அதுக்கு எல்லாமே இருக்குது. அதுக்கு சாப்பாடுக்காக தேடும், அதுவும் தூங்கும். ஓகே, அதுவும் குழந்தைகளை பெற்றுக்கும், அதுக்கும் பயம் இருக்குது. ஸோ நம்மளுக்கும் இருக்குது, அதுக்கும் இருக்குது. 84 லட்சம் உயிரினங்களுக்கும் சேமாக இருக்குது. அப்போ எப்படி மனிதர் எப்படி தனியாக இருப்பான்? அதோட உயர்ந்தவன் எப்படி சொல்ல முடியும்?
ஆறு அறிவு படைச்சவர், ஆறு அறிவு படைச்சவர்.
அதான் சொல்லிட்டாலே அறிவு, ஆறு அறிவுன்ட்டு. ஆறாவது அறிவு என்னது?
மெய்ஞானம்.
மெய்ஞானம். இப்போது அந்த ஆறாவது அறிவு தான் மனிதனை குட்டிச்சவராக்குறது. அதுதான் மெயின் ப்ராப்ளமே. மற்ற எல்லாத்துக்கும் ஆறாவது அறிவு இருக்குது, ஆனால் மனிதனுக்கு இருக்கிற ஆறாவது அறிவுனால தானே கெட்டு போயிடுறான். ஸோ மற்ற உயிர்களுக்கும் மனிதனுக்கும் வித்தியாசம் ஒரே ஒரு விஷயத்தில் இருக்குது. சாப்பாடு, தூக்கம், ஓய்வு, அப்புறம் குழந்தைகளை பெற்றுக்கிறது உடல் உறவோட, அப்புறம் பயம். இந்த 4 விஷயங்களில் எந்த விதமான வித்தியாசம் கிடையாது 84 லட்ச உயிரினங்களுக்கு. மனிதனுக்கும் இதுக்கும் இருக்கிற வித்தியாசம் என்னன்னாக்கா, மனிதன் தியானத்துக்காக வாழ்கிறான். அதுதான் முக்கியமான விஷயம். தியானம் நீங்கள் சொன்னீங்க, ஆறாவது அறிவு, சிந்தனை பண்ணி எது நல்லது எது கெட்டதுன்ட்டு முடிவு பண்ணி மனுஷன் காரியங்கள் பண்ணுறான் இல்லையா? அதனால்தான் எல்லா உயிரினங்களோடையும் கர்மாவோடைய பலன்ன்றது ஒரு மனுஷனுக்கு மட்டும்தான் இருக்குது, மற்ற எந்த உயிரினத்துக்கும் கிடையாது. எனக்கு மற்ற எல்லா உயிரினங்களும் இயற்கையாக வாழ்கிறது. ஒரு மனுஷன்தான் புத்தியும் அறிவையும் பயன்படுத்தி இயற்கைக்கு வெதிரேகமாக வாழ்கிறான். ஒரு சின்ன உதாரணம் சொன்னால் புரியும் உங்களுக்கு. ஒரு மாடு இருக்குது, பசு மாடு இருக்குது. ஓகே, பசு மாடு என்ன சாப்பிடும்? புல் சாப்பிடும். ஓகே, ஒரு 100 கிலோ புல் எடுத்து வந்து பசு மாடு முன்னாடி வச்சாச்சு. எவ்வளோ சாப்பிடும்? நல்லா பசியாக இருக்குது, பசு மாடு நல்லா பசியாக இருக்குது. எவ்வளோ சாப்பிட்றதுக்கு வாய்ப்பு இருக்குது? பசி எவ்வளோ ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது?
20 kilos.
ஓ, ஒரு 20 கிலோ சாப்பிடணும்னு நினச்சிக்கலாம். 100 கிலோ புல் எடுத்து வந்து போட்டாச்சு, 20 கிலோ சாப்பிட்டாச்சு, பசி தீர்ந்துடுச்சு. மிச்சம் இருக்கிற 80 கிலோ புல்லை என்ன பண்ணும்? அது நாளைக்கு சாப்பிடலான்ட்டு கொட்டாயில் எடுத்து போய் வச்சுக்குமா? வச்சுக்குமா எங்கேயாவது?
அப்படியே தான் இருக்கும்.
இல்லை அங்கேயே விட்டு போயிடுமா? ஒரு நாய்க்கு நீங்கள் நல்ல ருசியாக இருக்கிற சாப்பாடு போடுங்க, ஒரு 20 கிலோ சாப்பாடு போடுங்க, அது என்ன பண்ணும்? எவ்வளோ வயிறு நிறையிறதோ அந்த அளவுக்கு சாப்பிட்டு எவ்வளோ ருசியாக இருந்தாலும் சரி விட்டு போயிடும். ஏன் எடுத்து ஒதுக்கி வச்சுக்கிட்டு நாளைக்கு சாப்பிடலான்னு வச்சுக்க மாட்டேன்றது? ஏன் பசுமாடு மிச்சம் இருக்க 80 கிலோ எடுத்து போக மாட்டேன்றது? ஆனால் ஒரு மனுஷன் எவ்வளோ சாப்பிடுவான் ஒரு நாளைக்கு? ஒரு படி சாப்பிடுவான்னு நினச்சிக்கலாம், 3 வேளை ஒரு படி அரிசி சாப்பிடுவான்னு நினச்சிக்கலாம். இல்லை மேடம், ஒரு படி சாப்பிட்றேன்னு நினச்சிக்கலாம். ஒரு உதாரணம் தான் சொல்கிறோம், அதில் என்ன இருக்குது? நீங்கள் 100 கிராம் சாப்பிடுவீங்க, அப்போ எல்லாமே அப்படி சாப்பிட முடியுமா?
நல்லா ஹெல்த்தியாக
எனக்கு பத்தாது. ஸோ அதிகபட்சம் ஒரு படி சாப்பிடலாம்னு நினச்சிக்கலாம். இதெல்லாம் உதாரணம் தானே சொல்கிறது. ஒரு படி அரிசி சாப்பிட்லாம் ஒரு மனுஷன் 3 வேளை சேர்த்தக்க.
இப்போ நம்ம 100 கிலோ அரிசி இருக்குன்னு வச்சோங்களேன், நம்மளுக்கு ஒரு படி அரிசி சாப்பிட்டா போதும். ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம், மிச்சம் இருக்கிற அரிசி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் வீட்டில் அது நாளைக்கு நாளான்னைக்கு வச்சுப்போம். அது மட்டும் கிடையாது, மற்றவங்கக்கிட்ட பொருள் தானே அவங்ககிட்ட இருந்து வாங்கிடுவோம். நம்ம ஒன்று ஏமாற்றியாவது மிரட்டியாவது திருடியாவது வாங்கி வச்சுப்போம். ஆனால் மற்ற எந்த உயிரினும் அந்த மாதிரி பண்ணல பாருங்கள். ஒரு மனுஷன் மட்டும்தான் பேராசை, திருப்தி கிடையாது, எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கணுன்ட்டு. அது இயற்கையாக வாழ்கிறது கிடையாது, இயற்கைக்கு வெதிரேகமாக வாழ்கிறான், திருப்தி இல்லாத. ஏன்னாக்கா தன்னுடைய மனதையும் தன்னுடைய புத்தியும் பயன்படுத்தி ஸோ அந்த மாதிரி நிறைய சாமான் சேர்த்து வைக்கிறதுக்கு, பொருள் சேர்த்து வைக்கிறதுக்கு, பணத்தை சேர்த்து வைக்கிறதுக்கு, சுகத்தை சேர்த்து வைக்கிறதுக்கு போகக்கூடாத வழியில் போகிறான். போயிட்டு எல்லாத்தையும் வாங்கி கட்டிக்கிறான். அப்போ எல்லா கர்மா பண்ணுறான். அந்த கர்மா பண்ணுறதுனால கர்மா பலன் ஒரு மனுஷனுக்கு மட்டும்தான் இருக்குது, மனித பிறகு மட்டும்தான் இருக்குது. மற்ற எந்த உயிரினத்துக்கும் கிடையாது. 84 லட்சம் உயிரினத்தில் ஒரு மனுஷன் மட்டும்தான் கர்மாவுடைய வினை பலன். மற்ற எல்லாம் ஏன்னா இயல்ல எல்லாமே இயற்கையாக வாழ்கிறது இல்லையா? அதனால் மற்ற எல்லா உயிரினங்களும் ஒரு மனிதன் உயிரினத்தை தவிர மற்ற எல்லாமே சாப்பாடுக்காக தான் வாழ்கிறது. சாப்பாடு கிடைச்சா போதும் அதுக்கு, அவ்வளோதான் அதுக்கு தேவை இருக்கிறது. ஆனால் ஒரு மனுஷன் மட்டும் வாழ்கிறதுக்காக தான் சாப்பிடணும். என்ன தெரிஞ்சிக்க விரும்பினா மனிதன்? மனிதன் தெரிஞ்சிக்க விரும்புகிறது ஆன்ம ஞானம். அதுதான் தேவை அவனுக்கு, மனிதனுக்கு. மற்ற எந்த உயிரினத்துக்கும் ஆன்ம ஞானம் தேவை கிடையாது. ஞானத்தில் ரெண்டு விஷயங்கள் இருக்குது. ஒன்று சாதாரணமான ஞானம். சாதாரணமான ஞானம் ரோட்டி கப்படம் மக்கான், அதாவது சாப்பிட்றதுக்கு, தூங்குறதுக்கு, தங்கிறதுக்கு ஏதோ ஒரு இடம், நம்ம குழந்தை குட்டிகளை உருவாக்குறதுக்கு தேவை இருக்கிற அந்த ஞானம், அவ்வளோதான். அது எல்லாத்துக்கும் சேம் தான். சாப்பிட்றதுக்காக தான் அது தன்னுடைய அறிவை வந்து பயன்படுத்தும், இல்லை தன்னை தானே காப்பாற்றிக்கிறதுக்கு அறிவை பயன்படுத்தும், அவ்வளோதான், அந்த போதும். ஆனால் மனுஷன் மட்டும் அப்படி கிடையாது. நான் சொன்னேன் இல்லையா, மாட்டு எக்ஸாம்பிள் சொன்னேன் இல்லையா, மனுஷன் ஞானம் பெறுறதுக்காக தான் வாழணும், அதுக்காக தான் சாப்பிட்ணும். மற்ற எல்லா உயிரினங்களும் சாப்பாடுக்காக தான் வாழ்கிறோம். சாப்பாடுக்காக தேவை இருக்கிற ஞானம் இருந்தால் போதும், அவ்வளோதான். அதுக்கு மிஞ்சி ஒன்றும் கிடையாது. மனுஷனுக்கு தேவை இருக்கிறது விசேஷமான ஞானம், அது ஆன்ம ஞானம். சாமானிய ஞானம் எல்லாத்துக்குமே இருக்கிறது தான்.
ஓகே, அதனால் விசேஷ ஞானம் அடையணும் அப்படின்னாக்கா என்ன பண்ணணும்? விசேஷமான விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். இன்னும் சொல்ல போனாக்கா ஒரு மனுஷனுக்கு மட்டும்தான் ஆன்ம ஞானம் தேவைங்க, மற்ற எந்த உயிரினத்துக்கும் தேவை கிடையாது. எப்படி என்ன ஆச்சரியமாக சொல்கிறீங்க நீங்கள்? ஒரு மனுஷனை மட்டும்தான் ஆன்ம ஞானம் தேவை, மற்ற எந்த உயிரினத்துக்கும் ஆன்ம ஞானம் தேவையில்லை. என்ன காரணமாக இருக்கும்? Any idea? என்னக்கா ஒரு மனிதனை தவிர மற்ற எல்லா உயிரினங்களுக்கும் ஆன்ம ஞானம் இருக்குது படைக்கும் போதே. ஆனால் மனுஷனுக்கு மட்டும்தான் அது கம்மியாயிடுச்சு. எப்படின்னா ஒரு சின்ன உதாரணம் சொன்னால் புரியும் உங்களுக்கு. ஒரு நாய் இருக்குன்னு வச்சோங்களேன், ஒரு நாய் செத்துடுச்சு. அப்போ இன்னொரு நாய் அழுகுமா? இல்லை ஒரு ஆடு இல்லை ஒரு மாடு செத்துடுச்சுனாக்கா இன்னொரு ஆடு மாடு அழுகுமா அதை பார்த்து? ஆனால் ஒரு மனுஷன் செத்துட்டானாக்கா அப்போ என்ன அது? அப்போ அதோட நம்மளுக்கு அறிவு கம்மியாக இருக்குது. ஏன் அழுகுறான்? ஏன் மனிதன் அழுகுறான்? பிரிவு தாங்க முடியாத.
பிரிவுட்டாங்களா சொத்து.
அப்போ ஏன் நாய் அழுக மாட்டேன்றது? ஏன் ஒரு பறவை செத்துட்டா இன்னொரு பறவை அழுக மாட்டேன்றது? ஏன் மனிதன் மட்டும் அழுகுறான்?
ஆனா காக்கா செத்தா மட்டும் காக்கா கத்துதுங்க பாருங்க. கா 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 கா.
ரொம்ப எக்ஸலண்ட்டு. காக்கா செத்த காக்கா, ஆனால் எத்தனை காக்கா செத்துறது?
அது ஏதோ ஒரு இதுன்னு சொல்லுவாங்க.
எத்தனை காக்கா ஏன் அழுகுறது? அது உங்களுக்கு தெரிஞ்சு விரும்பினாக்கா நான் சொல்கிறேன் ஏன் அழுகுறதுன்ட்டு. ஆனால் மற்ற பறவைகள் நீ செத்தது பார்த்தீங்களா எப்பயாவது? ஒரு நாயாவது அதுக்கு செத்து பார்ப்போம் நம்ம. ஆனால் மற்ற உயிரினம் அதுக்காக அழுவாது. ஆனால் மற்ற பறவைகள், எந்த பறவைகள் சாவதை நீங்கள் பார்த்துருக்கீங்க? காக்கா சாவறது நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அது ஏதோ ஒரு எலக்ட்ரிக் கம்பத்தில் உட்காந்து ஷாக் அடித்து கீக் அடித்து, இல்லை சின்னதாக இருக்கும்போது பறக்க முடியாது கீழே விழுந்து அப்படி தான் செத்துறது.
இயற்கையாக பார்க்க முடியாது.
சகஜமாக இயற்கையாக எந்த காக்கா செத்துதா, எந்த பறவையாக செத்துதா நீங்கள் பார்த்தீங்களா?
இயற்கையாக பார்க்க முடியாது.
அப்போ பறவைகள் சாவறதே இல்லையா? அப்போ என்ன ஆகுது? பறவைகள்லாம் சாஸ்வதமாக வாழ்கிறதா? மேலே பறந்து போட்டால் போட்டு போட்டோம், அவ்வளோதான். எப்படியோ கீழே இறங்கி வரணுமே. ஓகே மேடம், ரைட். ரொம்ப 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 அந்த மாதிரி வெயிட் அந்த மாதிரி நிகழ்ச்சிகள் நடக்கிறது வந்து ரொம்ப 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 ரேர்.
அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க? அது வந்து
ஆனால் பறவைகள் செத்ததை நம்ம பார்க்குறதே கிடையாது.
அது எப்படி செத்தது?
அசம்பாவமாக ஏதாவது ஆக்சிடெண்ட்டை தான் சாவும் தவிர நேச்சுரலாக சாகிறது கிடையாது, நம்ம பார்க்கவே முடியாது. பறவைகளுக்கு சாவே கிடையாதா? எங்கே போகிறது? நீங்கள் சொன்னால் ஆச்சரியப்படுவீங்க. எல்லா பறவைகளுக்கும் நான் சொன்னேன், ஆன்ம ஞானம்ன்றது அத்தனை உயிரினங்களுக்கு இருக்குது ஒரு மனுஷனை தவிர. அதனால் அது சாவனா பயப்படுறது கிடையாது. ஏன்னா அதுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், இந்த உடல் பிறந்திருக்கு, கேரண்டியாக இதுக்கு செத்துரும், இது அழிஞ்சு போயிடும். அது எல்லா உயிரினங்களுக்கும் தெரியும் ஒரு மனுஷனை தவிர. அதனால் பறவைகள், முக்கியமாக பறவைகள் அது முன்கூடியே தெரிஞ்சிடும் எப்போ நம்ம உயிர் போக போகிறதுன்ட்டு. அதனால் ரொம்ப ஹைட்டாக பறந்துடும். ரொம்ப எவ்வளோ முடியுமோ அவளால் அந்த அளவுக்கு மேலே பறந்துடும். பறந்து போகிற மேலே போக போக என்ன ஆகுங்க? என்ன ஆகும் சார்? மேலே போக போக, மேலே போக போக என்ன ஆகும்? மேலே போக போக என்ன ஆகும்? ஆக்சிஜன் கம்மியாகிடும்.
ஆக்சிஜன் கம்மியாகும்,
ஆக்சிஜன் கம்மியாகிடும். மேலே போக போக இந்த அழுத்தம் கம்மியாகிடும். இப்போ இருக்கிற காற்றுக்கு அழுத்தம் இருக்கு இல்லையா, இது மேலே போக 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 அழுத்தம் ரொம்ப ரொம்ப கம்மியாகிடும்.
ஈர்ப்பு சக்தி கம்மியாகும்.
அழுத்தம் கம்மியாகிடுச்சுன்னா ஈர்ப்பு சக்தி கம்மியாகிடும், அழுத்தம் கம்மியாகிடும். அழுத்தம் கம்மியாகிடுச்சுன்னா என்ன தெரியுமா? அவ்வளோ தூரத்துக்கு மேலே போகிற பிறகு ரெக்கை அது இது எல்லாமே பீஸ் பீஸாக பிரிஞ்சிடும். அப்படியே வானத்தில் இருக்கும், அவ்வளோதான். அவ்வளோ சகஜமாக செத்துருங்க அது பறவைகள். கேள்விப்பட்டீங்களா எப்பயாவது?
இல்லைங்க,
பறவைகள் அத்தனையுமே அந்த மாதிரி செத்துரும். நீங்கள் சொன்னீங்க காக்கா காக்கா செத்துறது நீங்கள் பார்த்தீங்கன்ட்டு. காக்கா கூட அப்படி தான் சாவும். ஆனால் ரொம்ப ஆக்சிடெண்ட்டில் அசம்பவமாக இவன் செத்துட்டானே, இவன் மனுஷ கையில் படுறானே அப்படின்னு அது கத்த ஆரம்பிச்சிடும். அதுதான் விஷயம். ஐயோ நம்ம எப்படி சாகிறோமோ அப்படி சாவாத அனாவசியமாக செத்தோமே நம்ம, இது மனுஷனை பார்க்குறானே அவன், நம்ம சாவறது யாரும் மனுஷன் பார்க்கக்கூடாது, அதுக்கு பிடிக்காது, எந்த ஒரு இடத்துக்கும் பிடிக்காது. சொல்லியாச்சு, எடுத்துக்கோங்க, அவ்வளோதான். இனிமேல் சந்தர்ப்பம் வரும்போது நீங்கள் சொல்லலாம். எந்த பறவையும்
ப்ரூஃப்ஸ் என்ன இருக்கு அதுதானே ப்ரூஃப்ஸ் என்ன இருக்கு அதுக்கு?
ப்ரூஃப்ஸ் எல்லாம் என்ன சொன்னாலும் எல்லாத்துக்கும் ப்ரூஃப் கேட்டிங்கனாக்கா அப்போ நீங்களும் படித்து தெரிஞ்சுக்கணும். ஓகே
அதுதான் எந்த புக்கில் படிச்சீங்க சொல்லுங்க, அதை பார்க்க போறோம்.
ஓகே ரைட். நீங்கள் பாருங்கள் வேணுனாக்கா, நீங்கள் வாட்ஸ்அப்பில் கேட்டு பாருங்கள், கூகுளில் போய் அடித்து பாருங்கள்.
வாட்ஸ்அப்ல வந்து.
கூகுள் வாட்ஸ்அப்பு கூகுளில் கூகுள் அடித்து பாருங்கள், தெரியும் உங்களுக்கு. ஓகே, ஸோ எல்லா உயிரினங்களுக்கும் ஆன்ம ஞானம் இருக்குது. அதனால தான் ஒரு உயிரினம் செத்தான இன்னொரு உயிரினம் அழுவாது. ஏன்னாக்கா அதுக்கு எல்லாத்துக்கும் தெரியும் இந்த உடல் சாஸ்வதம் கிடையாது. உடலை நம்ம பிறவி எடுத்தானாக்கா இது அலைஞ்சிரும், இன்னொரு உடலை எடுத்துப்போம். அவ்வளோ ஞானம் இருக்குங்க அது எல்லாத்துக்குமே. அவ்வளோ எதுக்கு நம்ம கோழியை சாப்பிட்றோமே, மட்டனு சிக்கனு இல்லையா, கோழி ஆட்டெல்லாம் அடித்து அடித்து சாப்பிட்றோம் இல்லையா. ஒரு கோழியை நீங்கள் சாவடிக்கும் போது பத்து கூண்டில் 10 கோழி இருக்கும். எந்த கோழியாவது கொக்கோ கொக்கோன்னு கத்துறதா அழுகுறதா? இல்லை ஒரு ஆட்டை சாப்பிட்டு மட்டனுக்காக நீங்கள் எடுக்கும்போது இன்னொரு ஆடு அழுகுறதா? பாருங்கள், அது கண் முன்னாடியே வெட்டுறான், அழுகுறதா ஏதாவது? ஸோ அதனால தான் ஆன்ம ஞானம்ன்றது மனுஷனுக்கு தான் தேவை. எனக்கு மனுஷன் நினைக்கிறான் தான் உடம்பு இது சாஸ்வதமாக இருக்கும், நம்மளுக்கு அழிவே கிடையாது அப்படின்ட்டு இந்த உடலுக்காக எல்லா காரியங்களும் பண்ணிடுறான். பண்ணக்கூடாத வழிகளில் போயிட்டு கூட பண்ணிடுறான். அதனால் கர்மா பலன் வாங்கி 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 கட்டிக்கிறான். மற்ற எல்லாமே இயல்பாக வாழ்கிறது, இயற்கையாக வாழ்கிறது.
ஆத்ம ஞானம் அது இருக்குது, அது கவலையே கிடையாது. அதுக்கு இந்த உடம்பு சாஸ்வதம் கிடையாதுன்னு தெரியுங்க, மூலமான ஞானம். அதுக்கு பிறகு என்ன பிறகு வருதுன்னு அப்புறம் பார்த்துக்கலாம். இந்த உடம்பு சாஸ்வதம் கிடையாது, அதனால் உடம்பு அழிஞ்சு போயிடுச்சுனாக்கா அழுவ மாட்டோம். ஆனால் மனுஷன் அப்படி கிடையாது, அழுதுகிட்டே இருக்கான் பாருங்கள். பிரிவு ஆச்சுன்னு அழுகுறான்றீங்க நீங்கள் இல்லையா? உடம்பு விட்டே போயிடுறோம் நம்ம, பார்த்தீங்களா? ஸோ அதனால் மனுஷனுக்கு தேவை இருக்கிறது ஆன்ம ஞானம், மற்ற எதுக்கும் தேவையில்லை. அதனால் அந்த ஞானம் எங்கேருந்து வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அந்த ஞானத்தை நம்ம சாஸ்திரங்கள் மூலியமாக தான் தெரிஞ்சுக்கணும். இந்த சாஸ்திரங்கள் பேர் தான் வேதங்கள். வேதங்கள் கேள்விப்பட்டீங்க இல்லையா? வேதங்கள், வேதம் வித் என்ற சத்தத்துக்கு அர்த்தம் என்ன அப்படின்னாக்கா, வித் னாக்கா ஞானம், வேதங்கள் அப்படின்னாக்கா ஞானம், முழு ஞானத்தை கொடுக்கறது. திருப்பி திருப்பி நான் சொல்கிறேன் இல்லையா, அந்த ஞானம் யாருக்கு தேவை? ஒரு மனித பிறகு தான் தேவை. மிச்சம் இருக்கிற 83,99,990 தேவையில்லை. ஏன்னா அதுக்கு எல்லாமே இயற்கையாக படைக்கப்பட்டு வந்திருக்கு, அதுக்கு ரிஜிஸ்டர் ஆகிருக்கு. அது அதான் ஒரு சின்ன உதாரணம் சொன்னேன், எதுவும் அழுவாதுன்ட்டு இல்லையா? இந்த மாதிரி நிறைய உதாரணம் சொல்லலாம். ஆனால் இது மூலமான உதாரணம் இது. ஸோ வேதங்கள்லேருந்து நம்ம இந்த ஞானத்தை நம்ம கற்றுக்கணும். அதனால தான் வேதங்களை உருவாயிருக்கு. வேதங்கள் யார் எழுதுனாங்க? வேதங்கள் யாருமே எழுதலை. வேதங்கள் அபௌருஷயங்கள் அப்படின்னாங்க. பௌருஷம் அப்படின்னாக்கா புருஷனுடைய, புருஷனாக்கா ஒரு மனிதனுடைய ஈடுபாடு அதில் இருக்கும். அபௌருஷயம்னாக்கா எந்த மனிதனும் அதில் ஈடுபட முடியாது. அந்த மாதிரி வந்தது தான் வேதங்கள். அதனால தான் வேதங்கள் அபௌருஷயங்கள் சொல்லுவோம். இப்போ எப்படி வந்தது? நம்ம முனிவர்கள் ரிஷிவர்கள் அத்தனை பேருமே அவங்கெல்லாம் தியானத்தில் உட்காந்தானாக்கா அவங்களுக்கு உள்குரல் இன்னர் வாய்ஸை கேட்க ஆரம்பிச்சது. இல்லை மூன்றாம் கண் வழியாக அவங்க பார்த்து உள்குரல் வழியாக அவங்க கேட்டாங்க, இன்னர் வாய்ஸில் கேட்டாங்க. அந்த மாதிரி தான் அந்த ஞானம் வந்திருக்கு, வேதங்களுடைய ஞானம். ஸோ அந்த மாதிரி அவங்க தெரிஞ்சுக்கிற ஞானத்தை, அதாவது அபௌருஷயங்கள் எந்த புருஷனும் எந்த மனிதனும் எழுதலை வேதங்களை. எப்போ நம்ம தியானத்தில் உட்காந்துருக்கோமோ அந்த தியானத்தில் உட்காந்தா தான் அந்த அறிவு வருது, தானாக வந்த அறிவு விஸ்வத்திலேருந்து. ஸோ அந்த மாதிரி வந்த அந்த வேதங்களை அவங்க சொல்கிறாங்க. தியானத்துலேருந்து வெளில வந்த பிறகு அவங்க சொல்கிறாங்க மற்றவங்களை, சீடர்கள் அவங்க கேட்குறாங்க, அவங்க அவங்க சீடர்கிட்ட சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஒவ்வொருத்தராக வாய் மூலியமாக சொல்லி சொல்லி கேட்டு சொல்லி கேட்டு சொல்லி கேட்டு தான் இந்த வேதங்களே வந்திருக்குங்க.
ஆனால் அந்த வேதங்கள் கண்ணாமண்ணான்னு கண்ணாமண்ணா இருந்தது. லட்சக்கணக்கான வேதங்கள் இருக்குது, லட்சக்கணக்கான ஸ்லோகங்கள் இருக்குது. அதில் அவ்வளோ கண்ணாமண்ணா இருந்தது. கண்ணாமண்ணா இருந்தனாக்கா அது எப்படி படிக்கிறது, எதை படித்தா என்ன தெரியும், அது அந்த மாதிரி அறிவு யாருக்குமே இல்லை. அவ்வளோ அறிவு வந்திருக்கு நம்மளுக்கு இன்னர் வாய்ஸ் வழிமா. நிறைய ரிஷிகள் இருக்காங்க, நிறைய ரிஷி தவம் பண்ணுறாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விதமான அறிவு வருது இன்னர் வாய்ஸ் வழியாக, உள்குரல் வழியாக. கண்கள் போட்டு உட்காந்தாக்க அவங்களே கேட்கறது காதில் இந்த வேதங்களுடைய அறிவு. ஸோ அந்த மாதிரி வரும்போது எல்லா ஒரே கன்ஃபியூஸாக இருக்குது. சில பேர் சொல்கிறாங்க, சில பேர் சொல்ல முடியல, சில பேர் சொன்னதை சீடன் கேட்பாங்க, சில பேர் கேட்க மாட்டேன்றாங்க. கேட்டது பாதி நினைவு இருக்கும், பாதி நினைவு இருக்காது. இந்த மாதிரி போயிட்டே இருந்தது. கண்ணம்னான்னு இருந்தது. அதை வேதவியாசர் எல்லார்கிட்டேருந்தையும் அது கேட்டு அவர் சரியாக பிரித்தார். அந்த வேதங்களை சாப்டர் வைஸாக பிரித்தார். இந்த வேதத்தில் இந்த விஷயங்கள், இந்த வேதத்தில் இந்த விஷயங்கள் அப்படின்ட்டு அவர் சாப்டர் வைஸாக பிரித்தார் எல்லாத்தையுமே. அதனால்தான் அவர் பேர் வேதவியாசர். வியாசம் அப்படின்னாக்க வியாசம்னாக்க பரவுறது. வேத வியாசர் கண்ணமனா பரவி இருக்கிற வேதங்களை அவர் ஒரு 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 நிலைமைக்கு எடுத்துன்னு வந்து சரியான வகையில் எடுத்து வந்து கொடுத்துருக்கார். ஸோ அவர் முக்கியமாக 4 பிரித்தார். அதை உங்களுக்கு எல்லாமே தெரியும். வேதங்கள் 4 வேதங்கள். Yes sir.
Yajur Sama
Rigvedam, Yajurveda, Samaveda, அதர்வண வேதம்.
அதியம்
இந்த மாதிரி வேதங்கள் 4ஆக பிரித்தார் அவர். இந்த வேதங்களை திருப்பி வேதங்கள் ஒரே ஒரு ஸ்லோகமாக இருக்கும், அந்த மாதிரி இருக்காது. அதில் நிறைய ஸ்லோகங்கள் இருக்கும். அந்த ஸ்லோகங்களையும் திருப்பி சாப்டர் வைஸாக பிரித்தார். எல்லா வேதங்களையும் இதே மாதிரி தான் இருக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா. ஸோ நீங்கள் பார்த்தா அந்த வேதங்களை நம்ம காண்டங்கள் சொல்லுவோம். காண்டங்கள் கேள்விப்பட்டீங்களா பேர் எப்பயாவது? காண்டம்னாக்கா இன்னொரு சப்ஜெக்ட், செப்பரேட் சப்ஜெக்ட், ஒவ்வொரு சாப்டர் ஒவ்வொரு சாப்டர். காண்டங்கள் நம்ம நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ராமாயணம் எத்தனை காண்டங்கள்?
ஆறு காண்டம்.
தெரியல உங்களுக்கு?
பாலகாண்டம்,
பாலகாண்டம், அயோத்திய காண்டம், அப்புறம் வந்து அரண்ய காண்டம், கிஷ்கந்த காண்டம், சுந்தர காண்டம், யுத்த காண்டம் தெரியும் உங்களுக்கு.
ஆரண்ய
அதே மாதிரி மகாபாரதம்
18, 18.
18 பருவங்கள், அது பருவங்களில் இருக்கும். பேர் தான் அது செப்பரேட் செப்பரேட் சாப்டராக பிரிச்சிருப்பாங்க, அவ்வளோதான். அதே மாதிரி இதையும் அவர் வேதத்தையும் அவர் காண்டங்களை பிரித்தார். ருக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வேதம், வேதம் எல்லா வேதங்களுடைய காண்டங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா 1118 காண்டங்கள் அதில் இருக்குது. அது 1118 சாப்டர்ஸ். அப்போ ஒவ்வொரு சாப்டர்லையும் நிறைய ஸ்லோகங்கள் இருக்குது, அது வேறு சமாச்சாரம். ஆனால் சாப்டர் சாப்டராக பிரித்தார் அவர். அதனால அவர் பேர் வேதவியாசர். வேதத்தை ஒழுங்காக பிரித்து பண்ணார் அப்படின்ட்டு. ஓ, அந்த எல்லா வேதங்களையும் நீங்கள் பார்த்து ஒவ்வொரு ருக்வேதம் எடுத்தாலும், யஜுர்வேதம் எடுத்தாலும், சாமத வேதம் எடுத்தாலும், அதர்வ வேதம் எடுத்தாலும், எது எடுத்தாலும் கூட அந்த வேதங்கள் கூட ஒரு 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 கிரமத்தில் அவர் வச்சார். இப்போ என்ன அந்த கிரமம்னாக்கா 4 பாகங்கள். திருப்பி அந்த வேதங்களை 4ஆக பிரித்தார். முதல் பாகம் என்னன்னாக்கா மந்திர பாகம். மந்திரம், எல்லா மந்திரங்களும் அதுதான் இருக்கும் முதல் பாகத்தில். மந்திரம் நான் எப்படி இப்போ எப்படி பண்ணுறது என்னன்ட்டு மந்திரங்கள்லாம் சொல்லி வச்சுருப்பாங்க. வெறும் மந்திரங்கள் தான் இருக்கும் அதில் முதல் பாகத்தில் மந்திர பாகம். இரண்டாவது பாகத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அது பேர் பிராமணிக்கம் அப்படின்னுவாங்க. பிராமணிக்கம்னாக்கா எந்த மந்திரம் சொன்னாக்கா எந்த மந்திரத்தை எப்படி சொல்லணும், அந்த மந்திரத்தை சொல்லி அது எப்படி நம்ம செயல்படுத்தணும், அந்த மந்திரத்தை உச்சரிக்கிறதுக்கு தேவை இருக்கிற பொருட்கள் என்ன, எந்த பொருளோட அந்த யாகங்கள் யஜ்ஞங்கள் பண்ணுறதுக்கு அந்த மந்திரத்தை உபயோகிக்கணும், எந்த மந்திரத்தை உபயோகித்து எந்த காரியம் பண்ணாக்க எந்த விதமான பலன் கிடைக்கும் இருக்கு இல்லையா? ஸோ அந்த மாதிரி ரெண்டாவது பாகத்தில் பிரித்தார். அது பேர் பிராமணிக்கம். முதல்து மந்திர பாகம், இரண்டாவது பிராமணிக்கம். அதில் எல்லா விதமான வரலாற்றும் இருக்கும் ஃபுல்லாக. எது பண்ணால் என்ன நடக்கும், எது பண்ணால் என்ன பலன் வரும். நீங்களே கேள்விப்பட்டிருப்பீங்க, ராமாயணத்தில் ராமர் பிறக்கிறதுக்கு என்ன பண்ணார் தசரதர்? அஸ்வமேத யாகம் வேதத்தில் இருக்குது. அந்த அஸ்வமேத யாகம் பண்ணுறதுக்கு என்ன மந்திரம், அது வந்து மந்திர பாகத்தில் இருக்கும். அந்த அஸ்வமேத யாகம் எப்படி பண்ணுறது பிராமணிகத்தில் இருக்கும். அதுக்கு பண்ணுறதுக்கு தேவை இருக்கிற பொருட்கள் என்ன, அது பண்ணுற ப்ரொசீஜர் என்ன, எந்த நடைமுறையில் பண்ணணும், எப்படி பண்ணால் எந்த பலன் வரும், அந்த மாதிரி பிராமணிக்கத்தில் எழுதி வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி எல்லா வேதங்களும் இந்த மாதிரி நாலாக பிரிச்சிருப்பாங்க. இரண்டாவது. மூன்றாவது வந்து அது பேர் அரண்யகம். ஆரண்யகம் அப்படின்வாங்க மூன்றாவது பாகம். ஆரண்யகம்னாக்கா இனிமேல் நம்ம வானப்பிரஸ்தாஸ்திரத்தில் நம்ம பண்ணாக்கா எப்படி விதிகள், அதே மாதிரி நம்ம தியானம் பண்ணாக்க, அதே மாதிரி Meditation, அப்புறம் வந்து தவம் பண்ணாக்க எந்தெந்த விதமான சித்திகள் வரும்.